உள்ளங்களுடைய தீமைகளிலிருந்தும் செயல்பாடுடைய பாவங்களிலிருந்தும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரியவனாக, மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ், அல்லாஹ் யாருக்கு வழிகாட்டி இருக்கின்றானோ அவனை வழிகெடுப்பவன் யாரும் இல்லை. வமை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ், யாரை அல்லாஹ் வழிகேட்டி விட்டு விடுகிறானோ அவனை நேர்வழியில் செலுத்துபவன் யாரும் இல்லை. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ் ஒருவன் என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரும் அடியாருமாக இருக்கிறார் என்று சாட்சி கூறியவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். திருமறையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்க வேண்டாம் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய அறிவுரையை கவனத்தில் கொண்டு நம்முடைய இறுதி மூச்சு வரை ஏகத்துவத்தில் வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கு தந்தருள்வானாக. மிக சிறப்பு வாய்ந்த இந்த ஜும்மாவுடைய தொழுகையை கடமையை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் நமக்கு வாய்ப்பளித்திருக்கின்றான். இஸ்லாமிய பண்புகள் என்பதிலே மிகச் சிறந்தது என்பதாகிறது நற்பண்புகள் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. உலகில் வாழக்கூடிய மனிதன் ஒரு மிகப்பெரிய வணக்க வழிபாடு உடையவனாக இருக்கலாம், மிகப்பெரிய அந்தஸ்து உள்ளவனாக இருக்கின்றான், அதே போல் மக்களால் போற்றக்கூடியவனாக இருக்கலாம். ஆனால் அவனிடத்தில் நற்பண்புகள் இல்லை என்று சொன்னால் இஸ்லாத்தை பொறுத்தவரை அவன் மதிப்புக்குரியவனாக இறைவனிடத்தில் இருக்க முடியாது என்பதை சொல்லி காட்டுகிறது. அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்பண்புகளில் முதன்மையானவர்களாக உலகத்தில் வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்பதை அல்லாஹ் திருமறை சொல்லி காட்டுகின்ற பொழுது, வைன்னக லஅலா குலுகின் அலீம், நபியை நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். உயர்வான நற்பண்புகள், அழகிய நடைமுறைகள், சிறந்த வழிகாட்டுதலை கொண்டவராகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் வாழ்ந்து ஒரு மூமினாக இருக்கக்கூடியவர், ஒரு இறை நம்பிக்கையாளன் எந்தெந்த பண்புகள் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், அந்த நற்பண்புகளால் அவன் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அவனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதையும் இஸ்லாமாக சொல்லி காட்டுகிறது. குர்ஆனிலே பல்வேறு வசனங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்ற ஹதீஸிலே பல்வேறு விதமான நபிமொழியில் நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, நற்பண்புகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமாகிறது மிக அதிகமான நன்மைகளை பெறக்கூடியதாக, அதிலும் குறிப்பாக இம்மை மறுமையிலே மகத்தான வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், மாமின் ஷைஇன் அஸ்கல பிமீசானில் அப்தி, மறுமையிலே மனிதனுடைய இறை அடியானுடைய தராசு தட்டிலே அதிகமாக கனத்தை ஏற்படுத்தக்கூடியது. மறுமையிலே நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் நிறுத்து காட்டுவான். நம்முடைய நாம் செய்திருக்கக்கூடிய உலகத்தில் செய்யக்கூடிய நன்மைகள் ஒரு தட்டிலும் தீமைகள் ஒரு தட்டிலும் வைத்து நிறுத்து காட்டப்படும். திரும்ப அல்லாஹ் சொல்லி இருப்பதை போன்ற அம்மா மன் சக்கரத் மவாசீனஹு ஃபீ ஈஷத்தின் ராதியா, எவருடைய நன்மையுடைய தட்டுகளாக கனத்து விடுகிறதோ அவன் அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்ட திருப்தியான வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான வாழ்க்கையில் வாழ்வான் என்பதாக அல்லாஹ் சொன்னான். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்குரியவராக யார் இருப்பான்னு சொன்னால், யாருடைய தட்டாக கனத்தை உடையதாக இருக்கிறதோ அதுதான். அந்த தராசை கணக்க செய்வதிலே மிக பிரதானமானதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தக்வல்லா, இறையச்சத்தின் மூலமாகத்தான் அந்த தராசாக கணக்க செய்யும். அதே போன்ற வஹசுனுல் ஹுல்கி, நற்குணத்தின் மூலமாகத்தான் அவனுடைய தராசாக கணக்கு என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார் சொன்னால், நாம் ஒவ்வொருவரும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த மறுமையில வெற்றி பெறக்கூடிய நம்முடைய தராசுடைய தட்டுகளை கணக்க செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த பிரதானமான இரண்டு விஷயங்கள் நாம் எவ்வாறு இருக்கிறோம்? நம்முடைய செயல்பாடுகள் அல்லாஹ்வுக்கு அச்சப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோமா? தக்வா என்று சொல்லக்கூடிய இறையச்சம் உள்ளவராக அல்லாஹ்வை பயந்து நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்பதை பார்க்கணும். தக்வா என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய தோற்றத்தை வைத்து என்பது மதிப்பிடப்படாது, மாறாக உள்ளச்சம் சார்ந்தது என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு மனிதர் வெளிப்படையில பார்க்கின்ற பொழுது அவருடைய செயல்பாடுகளை பார்த்தால் ஒரு நல்ல மனிதர் தொழுகின்றார், நல்ல வணக்க வழிபாடு செய்கிறார், பார்ப்பதற்கு ஒரு நல்லவராக தெரிகிறார் என்று இருந்தாலும் கூட அவன் உண்மையாக அல்லாஹ்வுக்கு பயந்தவனாக இறையச்சமுடையவனாக இந்த உலகத்தில் வாழ்ந்தானா என்பதை உள்ளம் சார்ந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கவனித்து அதற்கான மதிப்பீடுகளை கொடுப்பான். அடுத்த குணமா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வஹுஸ்னுல் குல்க், நற்பண்புகள் என்பதாக சொன்னாங்க. அந்த நற்பண்புகள் எப்படி இருக்கும்னு சொன்னால் வெளிப்படையான காரியங்கள் மூலமாகத்தான் தெரியும். உள்ளத்தில் எவனுக்கு இறையச்சம் வந்து விடுகிறதோ, அல்லாஹ்வை பயந்தவனாக உலகத்தில் வாழ்கிறானோ, அவனுடைய செயல்பாடுகள் மிகச் சிறந்த செயல்பாடுகளாக அவனுடைய செயல்பாடுகள் வெளிப்படும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அதை பிற ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே பார்த்தோம் என்று சொன்னால், சுயில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அக்ஸர் மா யுத்கிலுல் ஜன்னா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தே கேட்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, மறுமையிலே அதிகமான விஷயம் எந்த விஷயம் சொர்க்கத்தில் ஒரு மனிதனை நுழைய செய்யுமோ அந்த செயல்கள் என்ன என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தை கேட்கப்படுகிற பொழுது கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், அக்மலுல் முஃமினி ஈமானா என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அக்மலுல் முஃமினி ஈமானா, மறுமையிலே ஒரு மூமினிலே யார் என்று சொன்னால் ஈமானிலே அவன் பரிபூர்ணமானவன் யார் தெரியுமா? அஹ்சனு ஹுல்கா, நற்குணத்தால் மிகச் சிறந்தவன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு மனிதனுடைய குணமாக சிறந்ததா இருக்கும். ரசூலுல்லாஹ் அப்படிதான் வாழ்ந்தாங்க. எப்படிப்பட்ட சமுதாயத்தில் ரசூலுல்லாஹ் வாழ்ந்தாங்க? காட்டு மிராண்டிகள் என்று சொல்லக்கூடிய சமுதாயம். அரேபியர்கள் அக்காலத்தில் வாழ்ந்த குறைஷிகளை பொறுத்தவரை, அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்த மக்களை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலா.
அந்த மக்களிலேயே மூமின்களுக்கு மத்தியிலே ஒரு ரசூலை தோன்றச் செய்தான். அந்த மக்கள் எப்படி மூமினாக வாழ்ந்தார்கள்? கிடையாது. ஷிர்கிலே இருந்தார்கள், சிலைகளை வழிபட்டார்கள். பெண் குழந்தை பிறந்து விட்டது சொன்னால் அபசகுணமாக நினைத்து கொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். கடினமான மனம் படைத்தவர்களாக அந்த மக்கள் இருந்த மக்களுக்கு மத்தியிலே முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நபி இறை தூதர் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மக்களுக்கு மத்தியிலே கொண்டு வருகிறார். ரசூலுல்லாஹ் போதனை செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனையாகிறது நற்குணத்தை மையமாக கொண்டிருந்தது. ஏகத்துவத்தை தௌஹீதை சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ் ஒருவன் என்று சொன்னதோடு மாத்திரமல்லாமல் ஒரு மூமின் எப்படி வாழணும், எப்படி பழக வேண்டும், எப்படி பேச வேண்டும், அவனுடைய நடவடிக்கைகள் என்ன, அவனுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள் என்ன என்பதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களுக்கு பாடமாக நடத்தினார்கள். அதனால்தான் யார் எந்த மக்களை மோசமானவர்களாக மக்களால் சொல்லப்பட்டதோ அப்படிப்பட்ட மக்களுடைய பெயர்களாகிறது இஸ்லாத்தை ஏற்று வந்த பிறகு ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை அல்லாஹ் பொரிந்து கொள்வானாக என்று போற்றப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? ஒட்டுமொத்தமாக அந்த மக்களாகிறவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள், ஈமானை கை கொள்கிறார்கள். ஈமானை கை கொண்ட அந்த மக்களாகிறவர்கள் நற்குணம் உடையவர்களாக மிகச் சிறந்த நற்பண்பு உள்ளவர்களாக மாறிவிட்டார் என்பதை குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்க முடியும். அதைத்தான் ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியாக சொன்னாங்க, ஹியாருக்கும் ஹியாருக்கும் லினிசாயிக்கும். அதிலும் குறிப்பா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் மிகச் சிறந்தவர் யார் தெரியுமா? நற்பண்பு உள்ள யார் தெரியுமா? உலகத்தெல்லாம் நல்லவர் பேர் வாங்கிட்டாரு, குடும்பத்திடத்தை எப்படி நடக்கிறார்? உங்களுடைய குடும்பத்திலே மனைவியிடத்திலே ஒரு நற்பண்பு உள்ளவர், இது சிறந்தவர், என்னுடைய கணவராகிற மிக நல்லவர் என்று யார் போற்றப்படுகிறாரோ அவர்தான் மிகச் சிறந்தவர் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொல்றாங்க, அனஹியாரும் அஹ்லி, நான் என் குடும்பத்திடத்தை மனைவியிடத்திலே நான் நல்லவராக இருக்கிறேன் என்பதாக ரசூல் அவர்கள் தன்னை பற்றி சான்று வழங்குகிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நற்குணத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும் என்று பார்க்கணும். இன்னைக்கு நம்முடைய மக்களிடத்தே அது போல நிகழ்வு இருக்கிறான்னு சொன்னால் நிறைய மக்களிடத்திலே பேச்சில நல்ல பேச்சு என்பது கிடையாது, நடவடிக்கையில் நல்ல நடவடிக்கை என்பது கிடையாது, சகிப்புத்தன்மை என்பது கிடையாது, விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை என்பது கிடையாது. எந்த நற்குணங்கள் எல்லாம் இஸ்லாமாகிறது இந்த உலக மக்களுக்கு போதிக்கின்றதோ அதிகமான நற்குணங்களே இந்த இஸ்லாமிய மக்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் கூட அதிலே ஓட்டை விட்டு விடக்கூடியவர்களாக இருப்பதை எல்லாம் பார்க்கலாம். இவற்றுக்கெல்லாம் முன்மாதிரியாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டியிருந்தால் இந்த தூதரப்பார்கள். இந்த உலகத்தில் மூமின் தானே, நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, மறுமையை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் அல்லவா, அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பயம் இருக்கிறது அல்லவா? லகத் கான லக்கும் ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இதோ உங்களுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர், யார் அல்லாஹ்வையும் மறுமையினாலும் நம்புகின்றாரோ, அல்லாஹ் ஒருத்தன் நம்புனியா இந்த தூதரை பார், மறுமை ஒன்று இருக்கிறது என்று உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா, இதோ இந்த தூதரை பார், இந்த தூதர் எப்படி வாழ்ந்திருக்கிறார், இந்த தூதர் தம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நற்குணமுடையவர்களாக நடந்திருக்கிறார் என்பதை தூதருடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய பேச்சிலே மாற்றங்கள் ஏற்படும். சஹாபாக்களுடைய மாற்றங்கள் அப்படித்தான் இருந்தன. நபித்தோருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அப்படித்தான் வந்தது. காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்தவர்கள் பணிவை மேற்கொண்டார்கள். மனைவியை கொடுமைப்படுத்தியவர்கள் மனைவிடத்தில் அன்பு செலுத்தியவர்களாக மாறார்கள். ஒரு சாதாரண விஷயம் கூட தெரியாத மக்களாக வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய பேர குழந்தைகள் ஒரு குழந்தையை தூக்குகிறார்கள். கொஞ்சி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குழந்தையை முத்தமிடுகிறார்கள். ஒரு நபித்தோழர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு 10 குழந்தைகள் இருக்கின்றன, எனக்கு 10 பிள்ளைகள் இருக்கின்றன, என் வாழ்நாள் ஒரு நாள் கூட நான் முத்தமிட்டதில்லை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்கின்ற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் இரக்கத்தை எடுத்து விட்டால் நான் என்ன செய்ய முடியும் என்பதாக ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்ப குழந்தையுடைய அந்த அன்பும் பாசமும் கூட தெரியாத மக்களாக வாழ்ந்த மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மல்லம் இர்ஹம் சகீரனா, யார் சிறு குழந்தைகளுக்கு இரக்கம் காட்டவில்லையோ, வலம் யுவக்கிர் கபீரனா, அந்த சமுதாயத்தில் வாழ்ந்திருக்கூடிய மக்களிடத்திலே உயர்வாக கருதக்கூடிய பெரியவரிடத்திலே வயது மூத்தவரிடத்திலே கண்ணியம் செலுத்தவில்லையோ, வலைச மின்னா, நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக சொன்னாங்க. குழந்தைகளிடத்தில் இரக்கம் காட்ட வேண்டும், பிள்ளைகளிடத்தில் அன்பை பரிவையும் காட்ட வேண்டும். அதே நேரத்தில் வயதில் மூத்தவர்கள், கல்வியிலே மூத்தவர்கள், இந்த சமுதாயத்தில் மதிக்கப்படக்கூடிய மக்களிடத்திலே கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நற்குணத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்களுக்கு போதித்தவர்களாக இருந்தாலும் பார்க்கலாம். அதே மாதிரி எந்த விஷயத்தை ரசூலுல்லாஹ் போதிக்கின்றார்களோ, எந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் இருப்பார்களோ, அதை தம்முடைய வாழ்நாளில் செயல்படுத்தக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ் இருப்பாங்க. உதாரணத்திற்கு ஒரு சம்பவத்தை எடுத்துக் கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய தூதருடைய மிக அழகான பண்புகளை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார் சொன்னால் அதை தங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்துவதற்கு ஒரு உதாரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு விஷயத்தை பரிமாற வேண்டும் என்று சொன்னால், ஒரு உணவாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு குடிபானமாக இருந்தாலும் சரி, வலதுபுறத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான பண்பை ரசூலுல்லாஹ் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அமர்ந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்விடத்தில் ஒரு பானமாக இருந்து வருகிறது, ஒரு உணவுப் பொருளாக இருந்து வருகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய வலதுபுறத்தில் பார்த்தா சின்னஞ்சிறிய சிறார்கள் இருக்கின்றாங்க. இடதுபுறத்தை பார்த்தால் வயதில் மூத்த நபித்தோழர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நினைத்திருந்தால் அந்த இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுத்திருந்தால் இதை ஆட்சேபனை செய்ய யாரும் இல்லை, ரசூலுல்லாஹ் விரும்புகிறார்கள் கொடுக்கிறார்கள் என்பதாக இருந்திருக்கலாம். ஆனால் கற்றுத்தந்த விஷயம் என்ன? வலதுபுறத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் இந்த சின்னஞ்சிறிய குழந்தைகளிடத்தை கேட்கின்றார்கள், இதோ அருகில வந்திருக்கக்கூடிய இந்த எனது இடதுபுறத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வயதில் மூத்த நபித்தோழர் என்னுடைய தோழர்களுக்கு நான் கொடுக்கட்டுமா, உங்களுடைய அனுமதி தாருங்கள் என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. உடனே அந்த சின்னஞ்சிறு நபித்தோழர் எப்படிப்பட்டால் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய பரக்கத்தை, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி பரக்கத்தை முதலில் பெறக்கூடியவர்களாக நாங்கள் தான் இருப்போம், ஆகையினால் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதாக சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வாங்கி அந்த உணவை அவர்கள் அருந்திய சம்பவத்தை எல்லாம் பார்க்கலாம். அப்ப தூதரர் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்வதோடு மாத்திரமல்லாமல் தாங்கள் முன்னுதாரணமாக இருந்து அதை வாழ்க்கையிலே செயல்படுத்தியிருக்கிறார் சொன்னால் எத்தனை விஷயங்கள் நாம் மார்க்கமாக படிக்கின்றோம். எவ்வளவு விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை நாம் கேள்விப்படுகிறோம். குர்ஆனுடைய அழகிய வசனங்கள் எல்லாம் நாம் கேள்விப்படக்கூடியவர்களாக, படிக்கக்கூடியவர்களாக, அறிந்தவர்களாக இருந்தும் கூட அது கேட்டதோடு முடிந்து விட்டது. அந்த ஜும்மாவோட ஒரு பயான்ல சொன்னாங்க, அந்த ஒரு பயானிலே சொல்லப்பட்டது, அறுவுரையாக சொல்லப்பட்டது, அதை நாங்கள் படித்திருப்போம். வாழ்க்கையில செயல்படுத்த முடியுமா, அது நடைமுறையில் சாத்தியமா என்பதை போல் நம்முடைய நடைமுறைகள் இருக்கிறத ஒழிய, இது அல்லாஹ்வுடைய வேதம், இது இஸ்லாம் என்று சொல்லக்கூடியதாகிறது, வாழ்க்கையுடைய வழிகாட்டியாக இருக்கிறது. இதை நாம் பின்பற்றினால் மறுமையிலே சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய நம்பிக்கையோடு நாம் உலகத்தில் வாழுகிறோம் என்று சொன்னால் நம்மிடத்தில் நிறைய மக்களிடத்திலே அது போன்ற விஷயங்களிலே குறைவுடையவர்களாகத்தான் இருக்கிறோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக இல்லாமல் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் வழங்கியிருக்கிற இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பாக்கியமாகிறது ஒரு மகத்தான பாக்கியம், அல்லாஹ்வுடைய அருள். இது நேர்வழி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். இந்த நேரான வழியிலே மிக பிரதானமாக சொல்லக்கூடியதுதான் நற்குணமாகும். அதே போன்று சகிப்பு தன்மை உடையவர்களாக ரசூலுல்லாஹ் இருந்தார்கள். அதே போன்று அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வே ரசூலுல்லாஹை பற்றி சொல்லி காட்டுகின்ற பொழுது, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணையினால் நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் லின்தலஹும், அந்த நபி உங்களுடைய தோழர்களுக்கு மத்தியிலே மென்மையான போக்கை கடைபிடித்தீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப ரொம்ப மென்மையான போக்குடையவர்களாக ரசூலுல்லாஹ் இருப்பாங்க. சஹாபாக்களுக்கு மத்தியிலே அன்பை காட்டக்கூடியவர் ரசூலுல்லாஹ் இருப்பாங்க, பரிவை காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னா, வலவு குந்த ஃபத்தன் கலீலல் கல்பி லன்ஃபது மின் ஹவுலிக, நீங்கள் கடினமான சித்தமுடையவர்களாக இருந்தால், ஒரு முரட்டு சுபாவம் உடையவர்களாக நீங்க இருந்தீர்கள் சொன்னால் மக்கள் எல்லாம் உங்களை விட்டு விரண்டு ஓடி இருப்பார்கள். அப்ப அனுசரித்து நடக்க வேண்டும், விட்டு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சஹாபாக்களே பலதரம் உடையவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் யாருடைய மனமும் புண்படாமல் பேச்சாக இருந்தாலும் சரி, மிகச் சிறந்த அழகிய நாவன்மை உடையவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து யாருக்கும் எந்த தொந்தரவு கூடாது. தாம் வாழ்கின்ற காலகட்டத்தில் முழுவதுமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி ஹதீஸ்ல வருகிறது, ரசூலுல்லாஹ் அவர்கள் யாரும் கை நீட்டி அடிச்சதே கிடையாது. அடித்தே கிடையாது. போர் என்று வந்து விட்டது சொன்னால் போர்க்களத்தில் வீரமாக செயல்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொந்த நலனுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யாரையும் கையால் கூட அடித்ததில்லை என்ற வரலாறு நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் எவ்வளவு மகத்தான நற்குணமுடையவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். எத்தனை காலங்கள் சென்றாலும் சரி, எவ்வளவு நூற்றாண்டுகள் கடந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதருடைய புகழாகிற இந்த உலகத்தில் நிலைத்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அனைத்து விஷயங்களும் ரசூலுல்லாஹ் முன்மாதிரியா இருந்தாங்க. ஒரு ஆட்சியாளருடைய பண்புகள் என்ன, ஒரு அதிகாரியாக இருந்தால் எப்படி செயல்பட வேண்டும், ஒரு ஆன்மீக தலைவராக எப்படி இருக்க வேண்டும். இன்னைக்கெல்லாம் ஒரு ஆன்மீக தலைவர் என்று சொன்னால் தனியாக அவருக்காக ஒரு ஏற்பாடு நடக்கும், அவருக்காக பலவிதமான வரவேற்பு நடக்கும். சாதாரண மனிதராக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்ந்திருக்கிறார்கள். மக்கள் வெளிநாடுகளிலிருந்து மக்கள் வருவார்கள். ஐயுக்கு முஹம்மது, முஹம்மது என்று சொல்லப்படக்கூடிய யார் என்று கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சாதாரண மனிதராக மக்களோடு மக்களாக கலந்து உலகத்தில் வாழ்ந்து சென்றிருக்கிறார் சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதருடைய குணத்தை நாம் பார்த்தோம்னு சொன்னால், நமக்கென ஒரு அதிகாரம், நமக்கென ஒரு அந்தஸ்து வந்து விட்டு சொன்னால் ஒரு கர்வமாக ஒரு பெருமையாக இருக்கணும் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய கண் அசைவு வந்து விட்டு சொன்னால் அதை செயல்படுத்துவதற்கு சஹாபாக்கள் தயாராக இருந்தாலும் கூட அதை சுயநலத்துக்கான ரசூலுல்லாஹ் பயன்படுத்துறது. பாருங்க, இந்த உலகத்தில் நாம் எவ்வளவு மக்களை பார்க்கலாம். ஒரு அதிகாரி வந்து எல்லாம் எதிர்த்து நிற்பான், ஒரு கலெக்டர் வந்து எதிர்த்து நிற்பான், ஒரு முதலமைச்சர் வந்து நிற்பான். இப்படி மரியாதை செலுத்துவார் நிற்கக்கூடிய மக்கள் இருக்கிறவங்க நம்மிடத்திலே பலர் இருப்பார்கள். ஆனால் ரசூல் அவர்கள் தனக்காக யாரும் எதிர்ப்பதை விரும்ப மாட்டாங்க. வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், எழுந்திருச்சு கூட நிற்காது. நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வாழ்ந்து காட்டி ஒரு அழகிய நற்பண்புள்ளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாழ்ந்து காட்டியதுன்னா தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மறுமையிலே மகத்தான் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கக்கூடியதுதான் நற்குணம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீண்டும் மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்துகிறார்கள் என்பதை பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தமான நற்குணங்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை கொண்டவராக இருப்பாங்க. அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். வலமன் சபர, யார் பொறுத்துக் கொள்கிறார்களோ, வகஃபர, மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, ஃபைன்னதாலிக மின் அஸ்மில் உமூர், அதுதான் ஒரு உறுதிமிக்க குணமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். அது எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறிவுரை வழங்கும் போது சொல்கின்றார்கள், சில்மன் கதாக்க, உன்னை துண்டித்து வாழக்கூடிய நபரோடு நீ சேர்ந்து வாழுன்னு சொல்றாங்க. சகஜமா எல்லாம் உறவு கொண்டாடுவோம். நம்ம உறவுகளோடு நாம் சேர்ந்து வாழக்கூடிய உறவுகள் என்பது இருக்கிறது. ஆனால் நம்மளோட உறவே வேணாம்னு ஒரு ஆள் போறாரு, உனக்கு ஒண்ணு ஒட்டம் வேணாம், உறவு வேணாம், உன்னை பேச்சே வேணாங்கிற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துண்டித்து வாழ்னான்னு சேர்ந்து வாழுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். வஅஃபு அம்மன் தலமக்க, உனக்கு அநியாயம் செய்தானா அவனை நீ மன்னித்து விடு என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வஹ்சின் அலாமன் அஸா இலைக்க, உன்னை யார் இழிவுபடுத்துகிறாரோ, உனக்கு யார் தீங்கு செய்கின்றானோ அவனுக்கு நீ நல்லறம் செய் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது எவ்வளவு பெரிய நற்குணம் தெரியுமா? இது எல்லாருக்கும் வந்து விடுமா? அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கினாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வரலாறு நாம எல்லாம் படிச்சிருப்போம். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகளாக இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு சொன்னவர்கள் பலர்கள் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் யார் இருந்தா, அபூபக்கர் ரலியல்லாஹு அவரிடத்திலே உதவி பெறக்கூடிய நபராக, உறவினராக இருந்த மிஸ்தஹ் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் இருக்கிறார். மிஸ்தஹ் யார்? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அகதியாக வந்தவர், வசதி இல்லாதவர், ஏழையாக இருக்கிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அவரை பராமரிக்கின்றார்கள், அவருக்கு தேவையான உதவிகளை செய்யறாங்க. அப்படிப்பட்ட மிஸ்தஹ் என்ன செய்கிறார்? நயவஞ்சகர்களோடு சேர்ந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு பேசுறார். நீண்ட நாட்களுக்கு பின்பாக அன்னை ஆயிஷா அவர்கள் குற்றமற்றவர் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து நூர் என்கிற அத்தியாயத்தை இறக்கிட்டான்.
இது செய்ததிலே மிக முதன்மையானவராக அந்த நயவஞ்சகர்களோடு சேர்ந்து இந்த மிஸ்தகம் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட அல்லாஹ்வுடைய தூதருடைய மிக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு சொன்ன அந்த மிஸ்தகம் மீது கடுமையான கோபம் கொள்கிறார் அபூபக்கர். அவருக்கு உரிமை இருக்கிறது தான். ஏன்? தன்னுடைய மகள் மீது அவதூறு சொல்றார், அபாண்டத்தை சொல்கிறார், பழி சுமத்தி இருக்கிறார். ஆகையினால் நான் இது நாள் வரை கொடுத்து கொண்டிருந்த உதவி இனி மிஸ்தகுக்கு கொடுக்க மாட்டேன் என்பதாக அல்லாஹ் சத்தியம் செய்கிறார். அல்லாஹ் என்ன செய்யறான்? வசனத்தை இருக்கிறான். வலாயத்தில் உலில் ஃபதுல் மின்கும் வஸ்ஸஅதி, வசதி உடையவர்கள், அந்தஸ்து உடையவர்கள், கண்ணியமான சமுதாயத்திலே அல்லாஹ்வுடைய பாதையில் தியாகம் செய்து வந்தவர்கள், ஏழைகள், எத்தீமாக இருக்கக்கூடியவர்களுக்கு தரமாட்டேன் என்று நீங்க சத்தியம் செய்ய வேண்டாம் என்பதாக சொல்லிவிட்டு, அலா துஹிப்பூன, நீங்கள் அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை விரும்பவில்லையா என்பதாக அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறார். யாருக்கு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய விஷயத்தில் நல்லா இருக்கிறான். வஅஃபு வஸ்ஃபஹு, ஒரு விட்டுடுங்கன்னு அல்லாஹ் சொன்னான். புறக்கணிச்சிருங்க, ஏதோ செஞ்சுட்ட முடிஞ்சு போச்சு, அவர் செய்தது தவறாக இருந்தாலும் கூட நீங்க மன்னிக்க மாட்டீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்க விரும்பவில்லைன்னு அல்லாஹ் கேள்வி எழுப்புறான். இதை வசனத்தை இறங்கிய உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆம், என்னை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த சத்தியத்தை முறித்து விட்டு மீண்டும் இஸ்ரேலுக்கு அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்கிறார், உதவி செய்கிறார் சொன்னால் எப்படிப்பட்ட குணமுடையவர்களாக அந்த சமுதாயத்தை இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான மார்க்கமாக நற்பண்புகளை மாற்றி இருக்கிறது என்பதெல்லாம் பார்க்கலாம். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு அம்சங்கள் மிகச் சிறந்ததாக நற்குணம் தான். ஒரு மனிதன் எவ்வளவுதான் தொழுதாலும் சரி, எவ்வளவுதான் வணக்க வழிபாடு செய்தாலும் சரி, குடும்பத்தில நல்ல பேர் இல்லை, சமுதாயத்தில் நல்ல பேர் இல்லை, சக நண்பர்களிடத்திலே அவர் நற்குணமுடையவர்களாக நடந்து கொள்வதில்லை, அண்டை வீட்டாரிடத்தில் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார். இப்படியாக எப்படியெல்லாம் ஒரு தீய குணமுள்ளதாக உலகத்தில் வாழ்ந்தால் எந்த விதமான பயனும் இல்லை. மாறாக அனைவரும் அனுசரித்து அன்பு கொண்டு நேசம் கொண்டு விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மையோடு வாழ்ந்தால்தான் இப்படிப்பட்ட நற்குணம் தான் நாளை மறுமையிலே மீசான் என்று சொல்லக்கூடிய தராசிலே கனமுடையதாக இருக்கும். அவைதான் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழையச் செய்யும் என்பதை கவனத்தில் கொண்டு அப்படிப்பட்ட நற்பண்புகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக இல்லாமல் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாமிய நற்பண்புகள் என்பது ஒரு மனிதரை உண்மையான முஸ்லிம்களாக வாழ செய்வது, இஸ்லாத்துடைய எல்லா விதமான சிறப்பான அம்சங்களையும் தங்களுடைய வாழ்நாளிலே செயல்படுத்தி காட்டியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்த நபித்தோழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கணும். ரசூலுல்லாஹ் பார்ப்பாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நன்மைகளை செய்கிறார்களோ அதையெல்லாம் நாங்க செய்யணும், அதை நாங்க செயல்படுத்தணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வழியை ஒவ்வொன்றாக பின்பற்ற வேண்டும் என்பதில் நபித்தோழர்கள் மிக கவனமாக இருந்தார்கள் பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறாங்க.
மதீனாவுக்கு வந்து அவர்கள் மஸ்ஜித் நபி என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் அமைப்பதற்காக இடத்தை தேர்வு செய்வதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் அவர்கள் ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த இடம் தான் நம்ம வந்து பள்ளிவாசலை கட்டணும் அப்படின்னு. இந்த இடத்திற்குரியவர்கள் யார் என்பதாக விசாரிக்கிற பொழுது இரண்டு அனாதை சிறுவருடைய பெயர் சொல்லப்படுது. அனாதை என்று சொன்னால் தகப்பனை இழந்தவர்கள் அல்லது தாய் தந்தை இழந்தவர், அந்த மாதிரி ரெண்டு பேர். அனாதை என்று சொன்னால் அதுதான் உடைய சொத்து, அதில் தான் பேரித்த மலங்கள் காய் வைப்பார்கள், பல்வேறு விதமான பயன்பாட்டுகளுக்கு உரியதாக இருக்கக்கூடிய அந்த இடம் அதுதான். அப்புறம் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு கேட்கிறாங்க, இந்த இடத்தை வந்து அல்லாவுக்காக நீ எனக்கு கொடுத்துருங்க, விலைக்கு கொடுங்கன்னு கேட்கறாங்க. அப்ப இந்த சின்ன பிள்ளை சொல்றாங்க, சிறுவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க அல்லாவுக்கான தர்மம் செய்யறோம், ஃப்ரீயாவே கொடுத்துருவோம், நீங்க எடுத்துங்க, பள்ளிவாசல் நீங்க எடுத்துங்க என்பதாக சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் கிடைச்சது சந்தோஷம், நீங்க கொடுத்தது போதும் என்பதாக இருந்து கொள்ளாமல் காசை கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் வச்சுங்க, நான் இந்த இடத்தை விலை கொடுத்து வாங்குறேன்னு சொல்லி அமைக்கப்பட்டதுதான் மஸ்ஜித் நபவி. அந்த குழந்தைகளுக்கு தெரிகிறது, அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்தால், அல்லாஹ்வுடைய பாதையிலே தான தர்மமாக கொடுத்தால், அந்த பள்ளிவாசல் அமைக்கப்பட்டால் அது ஒரு நன்மைகள் காலாகாலமாக வரும் என்பதை அந்த குழந்தைகள் புரிந்து கொள்கிறான்னு சொன்னால், நம்முடைய பள்ளிவாசலுக்காக அமைக்கப்படுகின்ற இந்த இடத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, எவ்வளவு நாம செலவு செய்கிறோம், நிறைய செஞ்சிருக்கோம். இதை என்ன வலியுறுத்தக்கூடிய விஷயம்னு சொன்னா, சில ஒரு ஆர்வமூட்ட விதமாக சில விஷயங்கள் நம்மளுமே செய்யலாம். சிறு குழந்தைகளுக்கு ஒரு உண்டியல் போன்ற விஷயங்களை வாங்கி கொடுக்கலாம். பிள்ளைங்க என்ன செய்யலாம், டெய்லி ஒரு பாக்கெட் பண்ணி 10 ரூபா கொடுங்க, பிரச்சனை கிடையாது. அதில் 5 ரூபான்னு உண்டியல கொடுங்க. பெரிய செல்வமாக செல்வம், சிறு துளி பெருவெள்ளம் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்று சின்ன சின்ன பொருட்களாக சேகரிக்கப்படுகிற இந்த பொருளாதாரமாகிறது. நம்ம நினைச்சிருப்போம் இந்த காசு வச்சு என்ன பண்ண போறோம், ரொம்ப சிக்கலான சமயத்துல அதுதான் வரும். இது எங்களுடைய அனுபவத்தில் நாமளும் சொல்றோம். அது போன்று அல்லாஹ்வுடைய மாதையில இந்த மார்க்கத்திற்காக வேண்டி இந்த செலவு செய்யக்கூடிய ஆர்வம் விட்டுக் கொண்டே இருப்பதற்கு காரணம் என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல மக்கள் வராங்க. முதல் சமுதாயம் ஹதீஸ்ல வருகிறது, நிர்வாண நிலையில் வருகிறார். அதாவது அரைகுறை ஆடுகள் பண்றாங்க, பட்ட தள்ளோடு வராங்க, காலிலே செருப்பு இல்லை. இதை பார்த்து ரசூலோட முகமெல்லாம் மாறிவிடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மெம்பர்ல ஏறி மக்களுக்கு மத்தியில் சொல்றாங்க, யா அய்யுஹன் நாஸ், மக்கள் என்று சொல்லி, இத்தகு ரப்பக்கும் அல்லதி கலக்கும் நஃப்ஸுன் வாஹிதா, யாரும் நினைச்சுக்காதீங்க, எவரும் நினைச்சுக்காதீங்க, ஒரே ஆன்மாவிலிருந்து உங்கள் அனைவரும் படைத்த அல்லாஹ்வை எண்ணிக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வசனத்தை ஓதி காட்டி தர்மத்தை ரசூலுல்லாஹ் வலியுறுத்துறாங்க. அந்த கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் பரிந்து பேசுகிறார்கள். சஹாபாக்கள் வீட்டுல போறாங்க, மக்களுடைய அவங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு நபித்தோழருக்கு அவர் கொண்டு வந்த பொருளாதாரத்தை அவராலே தூக்க முடியல. மூட்டை பெரிய மூட்டையை கட்டி வீட்டுல இருந்த பொருளாதாரத்தை நிறைய எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்தா தர தரன்னு தரையில எடுத்துட்டு வர்றாரு. ரசூலுல்லாஹுடைய முகமாகிறது அப்படியே தங்கம் போல் மின்னுகிறது. ஹதீஸில் வருகிறது, அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்திலே மகிழ்ச்சியை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹ் பார்க்க அவர் முகத்திலே தெரியும் கோபம். ரசூலுல்லாஹுடைய கோபத்தை பார்த்தா முகம் சிவப்பாக மாறிவிடும். ரசூலுல்லாஹுடைய மகிழ்ச்சி என்பது தங்கத்தை போல் மின்னக்கூடியதாக ரசூலுல்லாஹுடைய முகம் இருக்கும். ரசூலுல்லாஹ் முகம் மாறிவிட்டு அவர் சொன்னாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாம் சுன்னத்தன் ஹஸனா, யார் ஒரு இஸ்லாத்திலே ஒரு நல்ல வழிமுறையாக இது போன்ற ஏற்படுத்துகிறார்களோ, பலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா, யார் இதை பார்த்து எந்த அமலை பார்த்து யாரெல்லாம் செய்கின்றார்கள் அந்த நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
அது போன்ற இறைப்பணிக்காக இறை மார்க்கத்திற்காக நாம் செய்யக்கூடிய ஒரு வழிகாட்டுதல், என்னென்னவெல்லாம் வழிகாட்டுதல் இருக்கிறதோ, எப்படியெல்லாம் நம்முடைய பொருளாதாரத்தை சேகரிக்க முடியுமோ, எந்தெந்த வழிகள் மூலமாக நம்முடைய இறை இல்லங்கள் அமைக்கப்பட வேண்டுமோ அவைகளுக்காக நாம் முயற்சி செய்தோம் என்று சொன்னால், அதற்காக நம்முடைய உழைப்புகள் நாம் செலுத்தினோம் என்று சொன்னால், அதற்காக வேண்டிய நன்மைகளாகிறதே காலாகாலத்துக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ரசூலுல்லாஹ் அன்னைக்கு வச்சிருப்ப பள்ளிவாசல் கிட்டத்தட்ட 1500 வருடங்கள் நெருங்கிவிட்டது. அந்த பள்ளிவாசல் தொழக்கூடிய ஒவ்வொரு மக்களுடைய தொழுகையுடைய சஜிதாவுடைய அங்கு நின்று தொழக்கூடிய ருக்குவுடைய நன்மைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்து சேருவதை போன்று நாம் இது போன்ற பள்ளிவாசல் அமைத்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் தலைமுறைகள் கடந்தாலும் அல்லாஹ் நாடினால் கியாமத்து நாள் இந்த பள்ளிவாசல் இருக்கும் காலமெல்லாம் அது தொழக்கூடிய மக்களுடைய நன்மைகள் ஒரு பகுதி நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு இது போன்ற பள்ளிவாசலுக்கு அவர்களுடைய அந்த முயற்சிகள் நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய நபி தோழர்கள் செய்த தியாகங்கள், ரசூல்லா நம்ம சொன்னோம் அல்லவா, ரசூல்லா அவர்கள் செய்த தர்மத்தை கூட சஹாபாக்கள் செய்தார்கள். ரசூல்லாவுடைய அனைத்து நற்குணங்கள் தன் வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தினார்கள். அதுக்கு ரசூல்லாவே சொல்றாங்க, என்னுடைய தோழர்கள் செய்த தர்மம் இருக்கிறது அல்லவா, ரசூல்லா சொல்றாங்க, அவருடைய இரு கை அல்லது ஒற்றை கையளவு வழங்கிய தர்மத்திற்கு உங்கள் ஒரு உஹது மலையளவு தர்மம் செய்தாலும் ஈடாகாது. என்ன செஞ்சாங்க? கஷ்டம் இருந்தாலும் கொடுப்பாங்க, நாம இருந்தாலும் கொடுப்போம். காசு யாரோ ஒருத்தர் கேட்கறாங்க, பாப்பா ஜோபுல இருக்குதா, இல்ல வீட்டுல இருக்குதா, எல்லாம் யாருமே அல்லாவுடைய கிருபையினால் யாரும் வெறுங்கையோட யாரும் இருப்பது அல்லாஹ் ஒரு பரக்கத் செய்திருக்கலாம். குறைந்தது வீட்டிலேயா இருக்கும், சாப்பாடு வீட்டிலேயாவது இருக்கும், குறைஞ்ச அரிசி அவங்க சமைச்சா சாப்பிடலாம். சஹாபாக்கள் எப்படி என்று சொன்னால் தங்களை விட பிறருக்கு முன்னுரிமை கொடுவாங்க. தங்களுக்கே இல்லை. சஹாபாக்கள் பேங்க் வச்சிருந்தாங்களா, நகையை வச்சு போட்டு போட்டு வச்சிருந்தாங்களா? ஒண்ணுமே இல்லை. வெறுங்கையோடு இருந்தாலும் கூட, தனக்கு தேவை இருந்தாலும் கூட பிறருக்கு முற்படுத்தி தர்மம் செய்தவர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புகழ்ந்து கூறக்கூடிய வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. தங்களுக்கு தேவை இருந்தாலும் கூட அவர்கள் பிறருக்கு முன்னுரிமை கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள் சொல்லிவிட்டு, வமன் யூக ஷுஹ்ஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். யார் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு இருக்கிறாரோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிதான் சஹாபாக்கள் இருந்தாங்க. தனக்கு கஷ்டம் இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் சரி பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார் என்பதை அல்லாஹ் சொல்லி அல்லாஹ்வுடைய வசனத்தை சொல்லி காட்டு. மற்ற வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லது சர்ரா, மகிழ்ச்சியின் மதர்ரா, கஷ்டத்துக்கும் கொடுப்பாங்க. தனக்கு கஷ்டம் இருந்தாலும் பிறகு கொடுக்கக்கூடியவர்களாக நல்லவர்கள் இறை நம்பிக்கையாக இருப்பார் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே நம்முடைய வாழ்நாள் எவ்வளவு எல்லாம் நன்மைகள் செய்யணுமோ, மௌத் என்பது எப்போ வேணாலும் வரும். யார் வந்து யார் பத்தினே தெரியவே தெரியாது. மரணத்திற்கு முன்பாக கடைசியில் சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்கோம், பள்ளியாசல் கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, கஷ்டப்பட்டாங்களே கொடுத்திருந்தாங்களா, அந்த வாய்ப்பு எல்லாரும் கிடைக்குமா? கிடைக்காது.
லவ் யுஅக்கர் லவ் குன்தும் தஅலமூன். ஒரு வினாடி கூட முந்தாது பிந்தாது. அப்படிப்பட்ட நிலையிலே, நல்ல நிலையில், நல்ல புத்தி சுவாதீனத்தோடு நாம் கொடுக்கக்கூடிய தர்மம் நிச்சயமாக அல்லாஹ் பன்மடங்காக கொடுப்பான். தர்மத்தினால் அல்லாஹ் என்ன செய்வான்? நம் பொருளாதாரத்தை குறைத்து விட மாட்டான் என்கின்ற நம்பிக்கையோடு அல்லாஹ்வுடைய பாதையிலே தான தர்மங்கள் செய்து அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் மிக சிறப்பான முறை அமைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நாம் அதிகம் பிரார்த்திப்போமாக என்று சொல்லி முறையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.